தமிழகத்தில் நடைபெற்று வரும் S I R பணிகளின் தற்போதைய நிலை குறித்து செய்தியாளர் நேரலையில் இணைகிறார். அவர் அவரிடம் கேட்கலாம். தமிழகத்தில் நடைபெற்று வரும் S I R பணிகளினுடைய தற்போதைய நிலை என்னவாக இருக்கு? ஊழியர்கள் என்னென்ன கோரிக்கைகளை முன்வைக்கிறார்கள்? கள நிலவரம்.
டிசம்பர் நாலாம் தேதி முதல் வருகிற நவம்பர் நாலாம் தேதி முதல் டிசம்பர் நாலாம் தேதி வரை S I R என சொல்லக்கூடிய அதாவது தீவிர வாக்காளர் திருத்த பட்டியல் என்பது நடைபெற்று வருகிறது. எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இந்த தேர்தல் இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்து தற்போது இருபதாவது நாளாக நடைபெற்று வருகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை தொடர்ச்சியாக அது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் இந்த S I R என சொல்லக்கூடிய தீவிர திருத்த பட்டியல் என்பது நடைபெற்று வருகிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மொத்த வாக்காளர் எண்ணிக்கை என்பது என்பது வந்து ஆறு கோடியே ஆறு கோடியே நாற்பத்தோரு லட்சத்தி பதினாலாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தோரு வாக்காளர்கள் இருக்கிறாங்க. அதுல வாக்குச்சாவடி அலுவலர்கள் பொறுத்த வரைக்கும் அறுபத்தெட்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஏழு வாக்குச்சா பிஎல்ஓ என சொல்லக்கூடிய வாக்குச்சாவடி அலுவலர்கள். அதே போல வாக்குச்சாவடி முகவர்களை பொறுத்தவரை, அதாவது முகவர்கள்னா தேர்தல் அதிகாரிகளுடன் இணைந்த இணைந்து பணியாற்றக்கூடிய உதவியாளர்கள் கிட்டத்தட்ட இருபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி ஏழாயிரத்தி தொண்ணூறு பேர் வந்து இந்த பணியில ஈடுபட்டிருக்காங்க. தமிழகத்துல மொத்த விண்ணப்பம் என்பது கிட்டத்தட்ட ஐந்து கோடியே பத்து லட்சத்து எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு வாக்காளர்களுக்கு விண்ணப்ப படிவம் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுல விண்ணப்ப பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பம் என்பது அதாவது மொத்த வாக்காளர் எண்ணிக்கையில தொண்ணூத்தி ஐந்து புள்ளி ஒன்னு ஆறு சதவீதம் விண்ணப்பங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. விண்ணப்பத்தை பூர்த்தி செய்த வாக்காளர்களோட எண்ணிக்கை என்பது இரண்டு கோடியே இருபத்தி மூணு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வாக்காளர்கள் வந்து S I R என சொல்லக்கூடிய அந்த திருத்த வாக்காளர் படிவ படிவத்தை வந்து பூர்த்தி செய்து கொடுத்திருக்கிறார்கள். அதோடைய சதவீதம் என்பது மொத்த வாக்காளர் எண்ணிக்கையில பதினேழு புள்ளி மூணு ஆறு சதவீதம் வாக்காளர்கள் மட்டுமே இந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து கொடுத்திருக்கிறார்கள். அதே போல சென்னையை பொறுத்த வரைக்கும் பதினாறு சட்டமன்ற தொகுதிகளை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வாக்குச்சாவடிகள் இருக்கு. இதுல கடந்த நாலாம் தேதி முதல் தற்போது வரை வந்து வாக்காளர்கள் பூர்த்தி செய்தாலும் அந்த அட்டவணை என்பது சென்னை மாவட்ட தேர்தல் அதிகாரி கொடுக்கப்படல. இதுல சென்னையை பொறுத்த வரைக்கும் பல்வேறு குறைவ குளறுபடிகள் இருந்து வருது. குறிப்பா பிஎல்ஓ என சொல்லக்கூடிய அதிகாரிகள் நேரடியாக வீடுகளுக்கு சென்று அந்த வாக்காளர்களை சந்திப்பதில்லை. ஒரு முகாம் அமைத்து அவர் வாக்காளர்களை நேரடியாக வர வர சொல்லி அந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செய்ய சொல்லி இருக்கிறார்கள் என பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையில் தற்போது ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு பத்து சிறப்பு முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கு. கடந்த பதினெட்டாம் தேதி முதல் வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி வரை ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் தொகுதிகளுக்கும் ஒரு பத்து சிறப்பு முகாம்கள் அமைக்கப்பட்டு அந்த முகாம்கள்ல பிஎல்ஓ என சொல்லக்கூடிய அதிகாரிகள் ஆங்காங்கே சென்று ஒவ்வொரு வீட்டிற்கும் சென்று வாக்காளர்களை நேரடியாக சந்தித்து அந்த அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து செய்யக்கூடிய இந்த முகாமானது நடைபெற்று வருகிறது. அது இரண்டாம் நாளாக நடைபெற்று வருகிறது. அதே போல வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி வரை ஒட்டுமொத்தத்துல இந்த தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சுமார் ஆறு கோடிக்கு மேற்பட்ட வாக்காளர்கள் தற்போது இரண்டு கோடியே இரண்டு கோடி அளவுக்கு தான் வாக்காளர்கள் அந்த திருத்தி அமைக்கப்பட்ட வாக்காளர் பட்டியலை வந்து பூர்த்தி செய்து கொடுத்திருக்கிறாங்க. பதினேழு புள்ளி முப்பத்தாறு சதவீதம் தான் தற்போது வரைக்கும் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு வந்திருக்கு. மற்ற வாக்காளர்கள் வருகிற நான்காம் தேதி வரை வந்து கெடு கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்குள் பூர்த்தி செய்து அமை கொடுக்க வேண்டும் என தெரிவிச்சிருக்காங்க. அதே போல சென்னையை பொறுத்த வரைக்கும் சென்னை கொளத்தூர் தொகுதியிலிருந்து அனைத்து தொகுதிகளிலையும் வாக்காளர்கள் முறையாக வந்து அந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்வதற்கு தேர்தல் அதிகாரிகள் உதவவில்லை என்ற குற்றச்சாட்டு இருந்து வருகிறது. ஒவ்வொரு இடத்திலையும் சென்று நேரடியாக அந்த தெருக்கள் வரக்கூடிய பிஎல்ஓக்கள் ஒரு இடத்தில் இருந்து கொண்டு இருக்கக்கூடிய வாக்காளர்களை அங்கு வர வைத்து அவர்கள் உண்மையாலுமே உண்மையிலேயே வந்து அந்த வாக்குச்சாவடியில் தான் குடியிருக்கிறார்களா என்பது வந்து அதாவது அங்கு இருக்கிறார்களா என பார்க்காமல் நேரடியாக அவர்கள் கொடுக்கும் ஆவணத்தை வைத்தே வந்து இந்த குறிப்பிட்ட வாக்குச்சாவடியில் தான் இருக்கிறார்கள் என்ற ஒரு தகவலை தெரிவிப்பதாக பல்வேறு கட்சி உறுப்பினர்கள் வந்து குற்றம் சாட்டியிருக்காங்க. இது கொளத்தூர் தொகுதி மட்டும் இல்லாம சென்னையில் இருக்கக்கூடிய பதினாறு சட்டமன்ற தொகுதிகளில் இது போன்ற குளறுபடிகள் தான் இருக்கு. ஆனா தேர்தல் ஆணையம் என்பது தமிழக அளவில் இருக்கக்கூடிய பூர்த்தி செய்யப்பட்ட வாக்காளர் எண்ணிக்கை தான் வந்து தற்போது கொடுத்திருக்காங்க. இது ஒவ்வொரு மாவட்ட வாரியாக வந்து வழங்கப்பட வேண்டும் என தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் ஒட்டுமொத்தமாக தமிழக தேர்தல் ஆணையம், தமிழகத்தில் இருக்கக்கூடிய தலைமை தேர்தல் அதிகாரி தம் ஒட்டுமொத்தமா இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் பூர்த்தி அமைக்கப்பட்ட வாக்காளர் எண்ணிக்கையை தான் வந்து கொடுத்திருக்காங்க. அந்த பூர்த்தி அமைக்கப்பட்ட விண்ணப்பத்தான் கொடுத்திருக்காங்க. ஒவ்வொரு மாவட்ட வாரியாக, ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி வாரியாக இருக்கக்கூடிய வாக்காளர்கள் எண்ணிக்கையும் அவர்கள் பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தின் படிவத்தையும் தனித்தனியாக வழங்கிதான் தான் இந்த குளறுபடிகள் நீங்கும் என தெரிவிச்சிருக்காங்க. ஒட்டுமொத்தத்துல கடந்த இருபது நாட்களில் மட்டும் ஐந்து கோடிக்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் கொடுக்கப்பட்டாலும் வெறும் இரண்டு கோடி விண்ணப்பங்கள் மட்டும்தான் வந்து வழங்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வெறும் பதினேழு சதவீதம் மட்டுமே பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவிச்சிருக்காங்க. மற்ற வாக்காளர்கள் இன்னும் பத்து நாட்கள் தான் கிட்டத்தட்ட இருக்கு. இன்னைக்கு வந்து இருபது நாள் இருபது இருபதாம் தேதியாக வருகிற டிசம்பர் நாலாம் தேதி வரை தான் வந்து இருக்கு. உடனடியாக ஒரு தீவிரமாக இந்த பணிகளை செய்து அதாவது விண்ணப்பம் கொடுக்கப்பட்ட வாக்காளரை மீண்டும் வந்து முறையாக நேரில் சென்று பார்த்து அந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செய்ய வலியுறுத்த வேண்டும் என வாக்காளர் மத்தியில் கோரிக்கை எழுந்திருக்கு. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் இது போன்றதான் சொல்லி அதிகாரிகள் சுணக்கம் என்பது சென்னையில மட்டுமில்ல, தமிழகம் முழுவதும் அதிகமா இருக்கு. மற்ற மாநிலங்களை காட்டிலும் தமிழகத்தில் வந்து இந்த தேர்தல் பணி என்பது சுணக்கமாகவே இருந்து வருது. ராஜஸ்தான் காட்டிலும் வந்து நாற்பது சதவீதம் இருக்கு ராஜஸ்தான்ல. ஆனால் தமிழகத்துல வெறும் பதினேழு புள்ளி முப்பத்தாறு சதவீதம் தான் பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தை வாக்காளர்கள் கொடுத்திருக்காங்க. மற்ற வாக்காளர்கள் இதுவரை வந்து கொடுக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு இருந்தது. அதே போல பிஎல்ஓக்கள் என சொல்லக்கூடிய வாக்குச்சாவடி அலுவலர்கள் நேரடியாக விரைவாக சென்று அந்த வாக்காளர்களை சந்தித்து அவர்களுடைய உரிய ஆவணங்கள் அந்த பகுதியில் தான் இருக்கிறார்களா, அந்த சட்டமன்ற தொகுதியில் தான் இருக்கிறார்களா, இல்ல வேறு சட்டமன்ற தொகுதிக்கு சென்று விட்டார்களா, எத்தனை வாக்காளர்கள் இறந்து விட்டார்கள் என்ற கணக்கீடு தற்போது வரை வந்து தெரிவிக்கப்படவில்லை. ஒட்டுமொத்தத்தில் வருகிற டிசம்பர் நாலாம் தேதி முடிய இந்த வாக்கு எண் இந்த பூர்த்தி செய்யப்பட்ட SIR படிவம் என்பது முழுமையாக கொடுக்கப்படுமா, அதே போல பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் முழுமையாக பெறப்படுமா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இந்திய தேர்தல் ஆணைய அலுவலர் அதிகாரிகள் இந்த பணியை விரைவாக முடித்து இந்த எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலை வந்து இந்த திருத்தி அமைக்கப்பட்ட தீவிர வாக்காளர் பட்டியலை வெளியிடுவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்திருக்கிறது. மோனிகா.
SIR பணிகளின் தற்போதைய நிலை தொடர்பான விவரங்களை நேரலையில் வழங்கியமைக்கு நன்றி ராம்குமார்.